والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر.
போராடியவர்கள், அதற்காண்டி உயிரை கொடுத்த தியாகிகள், அதற்காண்டி வாரி வழங்கிய வள்ளல்கள் அனைவரையும் நினைந்து போவதற்கு இதற்கென்று ஓராண்டு ஈராண்டு அல்ல, 200 ஆண்டுகள் போராடி இருக்கின்றார்கள். இந்த சுதந்திரத்திற்காண்டி 200 ஆண்டுகள் போராடி அந்த சுதந்திரத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதிலே ஆரம்பமாக இந்த சுதந்திரத்தை விதைத்தவர்கள் முஸ்லிம்கள் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனவே நாம் ஒருபோதும் அறவே மறக்கக்கூடாத ஒரு தினம்தான் இந்த சுதந்திர தினம். இந்த 100 ஆண்டுகள் மட்டும்தான் சுதந்திர போராட்டம் என்பதாக இன்று வரலாற்றிலே பேசுகிறார்கள். 100 ஆண்டுகள் அல்ல, 1250 அதிலிருந்து சுதந்திர போராட்டம் ஆரம்பமானது. இஸ்லாத்துடைய வங்காள தேசத்தின் சிங்கம் என்று சொல்லக்கூடிய சிராஜ் உத் தௌலா அவர்கள்தான் முதல்
Ganga Uchchal सर्व शुभ मांगा, सब शुभ आए जाए, सब शुभ आशीष मागे, जाहे जमल मांगा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता, जय हे, जय हे, जय हे, जय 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 हे।